கடகராசி. கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அங்கே வருவார். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் 11 பேர் புகழ் உச்சாணி கொம்புன்ற உச்சத்துக்கு போயிடுவார். இந்த மாதத்தில் உங்களுக்கு வைகாசி மாதத்தில் அப்படி ஒரு வல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. உயர்ந்த அளிப்பார். மருத்துவர்கள் சிறப்பை அடைவார்கள், மாணவர்கள் சிறப்பை அடைவார்கள், குடும்பத்தில் உள்ள பெண்கள் சிறப்பை அடைவார்கள், குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் சிறப்பை அடைவார்கள். இந்த வைகாசி மாதன்றது அவ்வளோ பவர்ஃபுல். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஒரு மாதத்திலே முடிஞ்சிடுமான்னு அதற்கான அச்சாணி வரும், ஆரம்பமாவது வரும். ஓம்னு ஆரம்பிக்கிற மாதிரி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். சிம்மராசிக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான இதெல்லாம் யோசித்து பார்க்கச்சே தான் நமக்கு தெரியுது என்னென்ன நன்மைகள்லாம் வரப்போகிறதுன்ட்டு. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திற்கு கடகராசியின் உயர்வை தடுக்கவே முடியாது. அதை மாதிரி ஒரு உயர்வை கொடுக்குற இடத்துக்கு வைகாசி மாதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.